டெல்லியில் அறவழி போராட்டத்தில் ஈடுபட ரயிலில் சென்ற அய்யாக்கண்ணு உள்ளிட்ட விவசாயிகளை மத்திய பிரதேச காவல்துறை கைது செய்ததை கண்டித்து திருச்சியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் மற்றும் மறியலில் ஈடுபட்டனர். விவசாய விளைபொருட்களுக்கு லாபகரமான விலை வேண்டியும், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடன்களை தள்ளுபடி செய்ய கோரியும், உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழகத்திற்கான தண்ணீரை கர்நாடக அரசு மாதந்தோறும் திறக்க வலியுறுத்தியும், தேசிய தென்னிந்திய நதிகளிணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் அய்யாக்கண்ணு தலைமையில் 120 விவசாயிகள் டெல்லி சென்று உச்சநீதிமன்ற நீதியரசரை சந்தித்து மனு அளிக்கவும், அதனைத் தொடர்ந்து டெல்லியில் அறவழியில் போராட்டத்தில் ஈடுபடவும் விவசாயிகள் ரயில் மூலம் டெல்லி சென்றனர். அவர்களை மத்திய பிரதேசத்தில் ஆயிரக்கணக்கான காவல்துறையினரை கொண்டு தடுத்து நிறுத்தி ரயில் நிலையத்தில் வைத்து வலுக்கட்டாயமாக கைது செய்து அவர்களை தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர். இந்திய சட்டப்படி அனைவருக்கும் போராட உரிமை உள்ள நிலையில் விவசாயிகளின் கோரிக்கைகளுக்காக டெல்லி சென்று போராட முயன்ற அய்யாக்கண்ணு உள்ளிட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும், மத்திய அரசின் விவசாய விரோத நடவடிக்கையை கண்டித்தும், விவசாய சங்க நிர்வாகி மற்றும் குடும்பத்தினர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யாத வாத்தலை காவல்துறையை கண்டித்தும், கீழகல்கண்டார்கோட்டையில் விவசாயி சிவகுமாரின் வாழைப்பயிர்களை தீ வைத்து எரித்த மர்ம நபர்களை கைது செய்யாமல் அலட்சியம் காட்டும் காவல்துறையை கண்டித்தும் இன்றைய தினம் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தேசிய தென்னிந்திய நதிகளிணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் மேகராஜ் தலைமையில் மாநில செயலாளர் அக்ரிரகு, மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோரது முன்னிலையில் ஏராளமான விவசாயிகள் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டமும், அதனைத் தொடர்ந்து சாலையில் அமர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சப்கலெக்டரை சந்தித்து கோரிக்கைகள் அடங்கிய மனுவையும் அளித்தனர்.
மத்திய பிரதேச காவல்துறையை கண்டிக்கிறோம். எங்கள் ஐயாவை கைது செய்த மத்திய பிரதேச காவல்துறையை மத்திய அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவிரி நீரை பெற்று தராத, காவிரி நீரை பெற்று தராத தமிழக அரசை கண்டிக்கிறோம். ஐயாவை கைது செய்த மத்திய பிரதேச காவிரி நீர் வரும் வரை போராடுவோம். காவிரி நீர் வரும் வரை போராடுவோம். உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தண்ணீர் கொடு, தமிழகத்துக்கு தண்ணீர் கொடு. மத்திய அரசு, மத்திய அரசு, டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய், கர்நாடக அரசே டிஸ்மிஸ் செய், தமிழக அரசே, தமிழக அரசே, கரண்ட் தராதே, கரண்ட் தராதே, தண்ணி தராத கர்நாடகாவுக்கு, கரண்ட் தராதே, கரண்ட் தராதே, கரண்ட் தராதே, கரண்ட் தராதே.
DFO office.
Urban Community Board.
Kanyakumari article 19 படி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை உரிமைக்காக போராட அனைவருக்கும் உரிமை உண்டு. இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா ஏதோ தமிழ்நாடு இந்தியாவிலே இல்லாத மாதிரி, தமிழ்நாடு தனி மாநிலம் மாதிரி எங்கள் விவசாய சங்கத்தை டெல்லியில் போராட அனுமதிக்க மாட்டேங்குது. இதை வந்து தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தின் சார்பாக மிக வன்மையாக மத்திய அரசை கண்டிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நடுவர் மன்ற தீர்ப்புப்படி, நீதிமன்ற தீர்ப்புப்படி தண்ணீர் விடாத கர்நாடக அரசை எதுவும் செய்ய மாட்டேங்குது. எங்களுடைய தண்ணி கேட்டு போராடுற விவசாயிகளை கைது செய்து உள்ள வைப்பது இவர்களுக்கு வந்து பெரிய விளையாட்டாக உள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து விவசாய சங்கங்களும் விவசாயிகளும் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக அரசு காங்கிரஸோட இணக்கமாக தான் இருக்குது. ஏன் அந்த இணக்கத்தை நீங்கள் பயன்படுத்தி காவிரியில் தண்ணீர் வாங்கி தர வேலை உங்களுக்கு துப்பு இல்லை என்றால் எதற்கு ஒரு தமிழக அரசாங்கம் சொந்த நாட்டு விவசாயிகளை கையேந்த வைக்கிறீங்களே, இது நியாயமா? சுமார் ஒரு 81 வயதான எங்களுடைய ஐயாவை 5000த்துக்கு மேற்பட்ட காவல்துறை மத்திய பிரதேசம் போபாலில் கைது செய்து தர தரவென்று ரயிலை விட்டு இழுத்து, என்னமங்க கஞ்சா விற்கிறவன் கற்பழிக்கிறவனா தமிழ்நாட்டில் சுதந்திரமாக திரிகிறான். உரிமைக்காகவும் உண்மைக்காகவும் போராடுகின்ற எங்கள் ஐயாவை கைது செய்கின்ற மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக அனைவருக்கும் ஒரே அரசு தான், தமிழகத்தை வஞ்சிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க, தமிழகம் என்ற பேரே அதில் வரவில்லை. இப்போ தமிழகம் வந்து இந்தியாவில் இருக்கா இல்லையான்னு மத்திய அரசு எங்களை தெளிவுபடுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் என்ற விவசாயி திருச்சி மாவட்டத்தில் குண்டர்கள் ரவுடிகளால் அடித்து கால் ஒடிந்து இன்னைக்கு நடக்க முடியாம இருக்காரு. காவல்துறையினர் அவர்களை கைது செய்ய அஞ்சுகிறது. ஏன் என்றால் மேலிடத்தில் பிரச்சனைங்கிறது. அந்த மேலிடத்து பிரச்சனை என்ன? அது மட்டுமல்லாமல் கீழ்கண்டார் கோட்டையில் சகோதரர் சிவகுமார் அவர்கள் வயலை வந்து 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் வாழையை வந்து எரிச்சு விட்டாங்க. பொறாமைங்க நல்லா பொழைக்கிறாங்க, அதனால விவசாயம் பண்ணுற பொறாமை இருக்கிறாம எதிரிகள் எரிச்சு விட்டாங்க. அவங்கள கைது பண்ணவும் நம்ம போலீஸ் செய்ய மாட்டேங்குது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இவர்களை கைது செய்து நியாயம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.